நானும் சொன்னா கர்வம், அது சொல்லக்கூடாது சொல்றாங்கல்ல. நீ நானும் சொன்னாதான் கர்வமே போகும் ஒண்ணு விட்டு.
ஆமா ஐயா. ம்.
இது எப்படி இருக்குது? இது வரைக்கும் சொன்னதுக்கும் இது முரண்போக்கு.
ம்.
ஆனா நீ நானும் சொல்லும் போது எல்லாமே நீயானதான் அந்த நான்ற வார்த்தை வரும். நீ நானும் சொன்னா நீ வேற, மொத்த கூட்டம் வேற ஆயிடும்.
ம்.
நாம்னா எல்லாமே சேர்த்து வரும். எல்லாமே சொன்னாலே அங்க வந்து உனக்கு கர்வம் ஆணவம் இருக்கும்.
ம்.
நீ நானுன்னு சொன்னா அது இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள் ஆயிடுச்சு. அந்த ஒரு பொருள் நீ ஆயிடுச்சு. நீ யாருக்கிட்ட கோவப்படும், யார்கிட்ட கர்வத்தை காட்டுவ, யார்கிட்ட ஞானத்தை காட்ட காட்ட முடியாது.
ம்.
அதனால இங்க நான்ற வார்த்தையால உச்சரிக்க முடியல.
ம்.
உச்சரிச்சா அதை வந்து கர்வம்னு சொல்றாங்க.
ம்.
நீ உச்சரிக்கலாம் தான் கர்வம். ஆனா உச்சரிக்கணும்னா நீ சாதாரண உச்சரிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி கருணையான பாதையில போய் அதை பத்தி புரிஞ்சுச்சுன்னா நான்ற வார்த்தை உச்சரிப்ப. ஏன்னா நானும் சொன்னா எல்லாமே நீ ஆயிடு.
ம்.
நீ யாரையும் குறை கூற மாட்டே, யாரையும் தப்பு சொல்ல மாட்டே, யாரையும் ஏற்றத்தாழ்வா பார்க்க மாட்டே, எதையுமே.
ம்.
அப்ப எங்க இருக்கு அந்த கர்வத்துக்கு வேலை இருக்குது?
ம். கண்டிப்பாங்க ஐயா.
ஆமா, இது இப்ப இதை நான் வந்து ரியலைஸ்டா நான் உணர்ந்து புரிஞ்சதான் நான் சொன்னேன். இப்ப என் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மாதிரி நான் சொல்ல எனக்கு தோணல. இப்ப நான் நானும் அதே போல உணர்ந்துட்டேன்.
ம்.
நான்ற வார்த்தையை சொல்லுன்னு சொல்றேன் உள்ள இருந்து எனக்குள்ள.
ம்.
ஏன்னா எல்லாமே நானாகிறது எனக்கு புரியுது.
ஆமாங்க ஐயா.
யாரையுமே நான் குறை கூற மாட்டேன், நான் எதையும் ஏற்றத்தாழ்வா பார்க்க மாட்டேன், எதையும் இழிவா நான் பார்க்க மாட்டேன். நீ நான்ற வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் உச்சரிப்பு பண்ணணும், உச்சரிக்கணும்.
அது நீங்க மட்டும் தாங்க ஐயா சொல்ல முடியும். இன்னும் நாங்களாம் அந்த பக்கம் அடையல.
இப்ப நம்ம கூட ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு லேடிஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து செம அனுபவத்தை பெற்றுட்டாங்க.
ஆ.
லைவ்லாவே பாக்குறாங்க நிறைய விஷயத்த.
ம். ம்.
ஏன் நிறைய மாற்றம் நடக்குது எங்களுக்குள்ள. நீங்க சொல்ல மாதிரி எல்லாமே நானாகிறது எனக்கு அப்படியே பட்டவர்த்தமா தெரியுது.
ம்.
இப்ப நான் அந்த நான்ற வார்த்தை நான் உச்சரிக்கலாம்னு தோணுது எனக்குள்ள.
ம்.
நான் தாராளமா சொல்லுவேன்.
ம். ம்.
அப்ப நானும் சொல்லும் போது ஒரு பெரிய விஷயம் அது.
ம். அவரு நம்ம ரமண மகரிஷி இந்த வார்த்தை தாங்க ஐயா பயன்படுத்தியிருப்பாரு. நான் யார் அப்படின்ற கேள்விதான் எல்லார்ட்டையும் கேட்பாரு.
ம்
அதுக்கு வந்து வேதாத்திரி மகரிஷி இன்னும் பெரிய பெரிய மகான்கள்லாம் சொன்னது, நான் யார் என்ற கேள்விக்கு நீயே எல்லாம் அப்படின்றதுதான் பதிலா இருக்கும் அப்படின்னு வருங்க ஐயா.
ம் ம் ம்
அப்ப நீங்க சொல்ற அந்த நீயே எல்லாம்ன்ற போது எல்லாமே நானா இருக்கிறன்றத உணர்ந்தவங்க ஒன்னா நானும் சொல்ல முடியுங்க ஐயா. இப்பெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க மாதிரிதான் ஐயா, அந்த அளவுக்கு பக்கம் வரணும்.
இல்ல அப்படி கிடையாது. அங்கதான் விஷயம் இருக்குது. நான் அதை தான் நான் சொல்றேன். நீங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாலே, அந்த வார்த்தையை சொல்லணும்னா அந்த தன்மை வரணும். ஆனா நீங்க சொன்னா அந்த தன்மை வரும்.
ம்.
நான் தான் சொல்றேன் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நீங்க சொல்றதுனால உங்களுக்கு கெடுதல் கிடையாது. நீங்க என்ன செய்ய, நான் என்ன சொன்ன கெடுதல்னு நினைக்கிறீங்க?
ம்.
அங்கதான் விஷயம் இருக்குது. நான்ற வார்த்தை சொன்னா உங்களுக்கு ஒரு கட்டாயம் ஏற்படுவாங்க.
ம்.
என்னன்னு நான் இப்ப நானும் சொன்னா நான் யாரை திட்டினாலும் என்ன தான் குறிக்கும். நான் யாரை குறை கூறோம் என்ன தான் குறிக்கும்.
ஆமாங்க ஐயா.
நான் செய்யக்கூடாது. அப்ப நீங்க அதனால ஆஹ்
ஆமா ஆமா ஐயா. நீங்க பரந்து விரிந்த ஒரு மனநிலையில நீங்க இப்ப அதை உணர்ந்து பேசுறீங்க. இப்ப நாங்க அந்த அளவுக்கு இன்னும் உணர்ந்துகிட்டே இருக்கிறோமே தவிர அந்த நீங்க சொன்ன அந்த ஸ்டேஜ் வராதனால கொஞ்சம் நீங்க சொல்றத விளக்கம் எங்களுக்கு உள்வாங்கி நாங்க செய்யறோங்க ஐயா.
ஆமா, நான் நான் ஏன் சொல்லிடுறேன்னா நீங்க சொல்லுங்கன்ற நான் கட்டாயத்தோட சொல்லிடுறேன்.
ம்.
நான் உன்னை நீங்க சொல்றேன்னு சொல்றேன், நீ சொல்ல மாட்டீங்க.
ம்.
ஏன்னா நான் சொல்றது நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டா அந்த நானே புரிஞ்சிடலாம்.
ம்.
நானும் புரிஞ்சா நிறைய விஷயம் புரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம்.
ஆனா நான் நீங்க என்ன சொல்லி நான் கட்டாயத்துல வர மாட்டேன்றீங்க, நான் உங்க கட்டாயத்துல தள்ளி விடலான்னு பாத்துறேன்.
ம்.
அதனால தான் நீ நான் சொல்லுங்கன்னு நான் சொல்றேன்.
சரிங்க ஐயா. கட்டாயம், கட்டாயமா சொல்றேங்க ஐயா.
புரியுதுங்களா? நீங்க நான்ற வார்த்தை வச்சிருக்க தப்பு ஒண்ணும் கிடையாது.
ம்.
நீங்க நான்ற சொன்னீங்கன்னா நாங்களே சொன்னா நீ எல்லாமே நீ ஆயிடுவ, யாரையும் திட்ட மாட்ட, யாரும் குறை சொல்ல மாட்ட, எதை சொன்னாலும் உண்மைதான் குறிக்கும்.
ம். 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 ம்.
ஆமாங்க, அது மீறி அது அது உங்களுக்கு யாரோ திட்டி என்ன சொன்னா கூட அது உங்களை குறிச்சா கூட அதுல தவறு இல்லை.
ம்.
ஏன்னா அந்த செயல் நன்மைக்கோசம் நீங்க செய்யறது.
ம்.
இங்க ஒரு விஷயம் பாருங்க, திட்டுறதோ கோவப்படுறதோ கூட தப்பு கிடையாது. ஏன்னா இங்க எல்லாமே கருணை தான்.
ம்.
இங்க கருணைன்றது ஒண்ணு நம்ம கொடுக்கறது வாங்குறது பிறகு ஹெல்ப் பண்றது மட்டும் கருணைன்னு நினைக்கிறோம்.
ம்.
ஒருத்தரை திட்டுறது, ஒருத்தரை காயப்படுத்துறது, சரிங்களா, ஒருத்தர் தவறா பேச, இதுவே கருணை தான்.
ம். ம்.
உண்மையா தெரியுமா?
ம். ம். தெரியாதுங்க ஐயா.
இது ஏன் தெரியல உங்களுக்கு யோசனை பண்ணுங்களேன். இப்போ ஒருத்தர் குணம் முடியாம வராரு, நீங்க ஊசி போடுறீங்க, அவர் நீங்க காயத்தானே படுத்துறீங்க, அப்ப நோய் குணமாச்சா?
ம். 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 ஆமாங்கய்யா.
அது எதுவுமே தப்பா?
கண்டிப்பா பண்ணுவோம்.
அப்போ இல்ல கண்ணா, ஏன் தப்பு இல்லாம நீ ஊசி தான் போட்ட, அதுக்கு மருந்து கொடுத்துக்கிற, அதுக்கு நீ ஊசி போட்டு தான் பண்ணணும்.
இல்ல தப்பு இல்லைங்க. ம்.
இதே மாதிரிதான் ஒருத்தர் ரொம்ப தெரியாதவங்கிட்ட நீ ரொம்ப அன்பா சொன்னா கேட்க மாட்டான், அதட்டி சொன்னா கேட்டுருவான்.
ம். ஆமாங்கய்யா.
அப்ப அதத்தான் அது பேர் கோவம். அப்ப தப்பா அது? இல்ல நான் கேட்டேன், இல்ல தானே.
இல்லைங்கய்யா.
அதே போல கொஞ்சம் அளவு மீறி போச்சுன்னா ஒரு அடி அடிச்சு சொன்னா கேட்பாங்க, அப்ப அது பேர் தப்பா அது?
ஆமாங்கய்யா. ம். அது கருணைங்க ஐயா.
இதுதான் சொல்றேன். நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டீங்கன்னா கருணைன்றது இல்லாத இடமே கிடையாது, இல்லாத அதுதான் சொல்றேன்.
ம்.
நீ நீக்கமற இறைவன் நிறைஞ்சுக்கிற அந்த அர்த்தம் இதுதான். நீ எங்க சுத்தினாலும் அதுக்குள்ள அன்பு இருக்கும், கருணை இருக்கும்.
ம்.
அது இல்லாத இல்லவே இல்லை.
ம்.
அது இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க.
ம்.
அளவு கூடி பண்றதுதான் பிரச்சனை தவிர்த்து அளவா பண்றது எதுவுமே பிரச்சனை இல்லை. இங்க எல்லா பொருளுமே இங்க சொல்றாங்க பூர்ணம்னு ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்.
ம்.
அப்ப பூர்ணம்னு நீ சொன்னா பூர்ணத்துக்குள்ள பூர்ணம் இருக்குமா, பூர்ணம் இல்லாம இருக்குமா?
ம்.
நான் சும்மா நான் கேக்குறேன்.
பூர்ணத்துக்குள்ள பூர்ணத்தை தவிர்த்து வேற எதுவும் இருக்காதுங்க ஐயா.
எதுவுமே இருக்காது. அப்படி எதுவுமே இருக்காதுன்னா அப்ப இங்க எதிர் எதை குறை கூறலாம்? நம்ம இங்க எதுவுமே குறை கூற முடியாது.
ம்.
அப்ப எல்லாமே பூர்ணத்துக்குள்ள இருக்குது, பூர்ணமாக இருக்குது. அப்ப பூர்ணத்துக்குள்ள பூர்ணமாக இருப்பது தப்பா இருக்குமா?
ம்.
நான் சும்மா கேக்குறேன்.
எப்படி அதுதாங்க இருக்கிறதே.
ஏன் அப்போ அப்ப நம்ம நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, ஒண்ணு சரியில்லை, ஒண்ணு தப்பு, ஒண்ணு கெட்டதுன்னு சொல்றேன்ல, இதுதான் விளையாட்டோட விஷயமே.
ம்.
இந்த வார்த்தை தான் இதை விளையாட வைக்குது இந்த இடத்துல மொத்தத்தையும்.
ம்.
நான் அதனால தான் சொன்னேன், எதையும் குறை கூறுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இது எல்லாமே சரியா இருக்குது, கரெக்டா நடக்குது அப்படின்றது நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ எதுக்குள்ளேயும் அதிகமா காயப்பட மாட்ட.
ம். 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 ம்.
எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லா ரொம்ப சிம்பிள் பண்ணி எடுத்துக்க முடியும் உன்னால. அப்படி எடுத்துக்க ஆரம்பிச்சா நீங்க யாருன்னு தானா புரிஞ்சிடும்.
ம்.
அதுல
ம்.
உண்மையிலே சொல்றேன். ஏன்னா இங்க வந்து நான் இப்ப பூர்ணத்தை பத்தி பேசுறாங்க, எல்லாம் நீக்கமான இறை நினைக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட எல்லா சலசலப்பும் இருக்கு, இவ்வளவு பேசுறோம், அனைத்து விதமான சலசலப்பு இருக்கும். ஆனா அனைத்து விதமான சலசலப்பு இருந்தா கூட அதை நீ எப்படி எடுத்துனா இது எல்லாமே நன்மைக்கு நடந்து எடுத்துக்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு. நீ சலசலப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா பிரச்சனை.
ம்.
அந்த சலசலப்பு எதுக்கு நடந்து நோட்டீஸ் பண்ணி பார்த்தா தெரியும், இது இது நடந்து அது அது நடந்து, அப்ப கரெக்டா தான் நடந்துக்குது.
ம்.
ஆனா கரெக்டா நடக்கணும்னு நினைச்சுதான் பிரச்சனை.
ம். ம்.
சலசலப்பு ஓகே, ஆனா சரியா நடந்தது நீ புரிஞ்சுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. சரியா நடக்கலன்றது நீ புரிஞ்சுக்கலன்னா தான் கஷ்டம்.
ஆமா. ம்.
இதுதான் நடக்கிற ஒரு விஷயமே. அதை என்ன பண்ண ஒண்ணும் பண்ணாது.
அட அட
ஆமா, திருப்பி முன்னேற்றி விளையாட ஆரம்பிச்சிடும். அது சரியா நடக்கலன்னு சொல்லிட்டல, நீ அதுல மாட்டிப்ப, நீ விளையாட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்புறம் இங்க அதான் நடக்குது.
ம்.
எது நடந்தாலும் சரியா நடக்குதுன்னு சொன்னா அந்த விளையாட்டுக்கு போகவே மாட்டேன்.
நீங்க இந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் தோணுது.
ம்
வழிதான்பா வழி அப்படின்ற மாதிரி இருக்கு.
உண்மைதான்.
அ.
வலிதான் வழி அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அது மாதிரி அந்த வலின்றது வந்து வலியா நீங்க பாக்காதீங்க, அது நல்லதுக்கு தான் நடக்குதுன்ற அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா.
இல்ல நான் இது ஏன் சொல்றேன்னா, ஆமா இதை நான் ஏன் சொல்றேன்னா, நான் அந்த அந்த பேராற்றலா இருந்தே நான் இப்ப சொல்றேன் சார், நான் சும்மா சொல்ல வா யாத்தியா.
ம்
ஏன்னா நான் அந்த வலிமை நான் தான் அனைத்தையும் உருவாக்கணும், நான் தான் அந்த அனைத்து உருவாக்கி நான் வச்ச ஒரே ஒரு நல் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா உனக்கு கொடுக்குற வலி மட்டும்தான்.
ம் ம் ம்
ஆமாயா, நம்ம இயற்கையில நம்மளுக்கு கொடுத்த ஒரே ஒரு குடைன்னு பார்த்தா அந்த வலின்னு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு குடை. நான் அதையே நான் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா காலி நம்ம எல்லாரும் வெறும் போராட்டம் தான்.
ம் ம் ம்
அந்த ஒரு வலியை கொடுத்ததுனால தான் நம்ம ஏதோ ஒண்ணு இல்லை நிறுத்தணும், அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் யோசனை பண்ணணும், கொஞ்சம் சிந்திக்கணும் நம்ம சொல்றோம் பாருங்க. இதுல எதுக்கு வருது?
ம்
அந்த வலினால தான் வருது இவ்வளவு பிரச்சனை. அந்த சிந்தனையே வருது. உண்டு எல்லாம் வருமா?
ம்ஹும்.
வரவே வராது. இவ்வளவு கொடுக்கும் போதே வரல நம்மளுக்கு,
ம் ஆமாங்கய்யா.
ஜாலியா ஜாலியா சுத்திடுறோம். இவ்வளவு கொடுக்கும் போதே அந்த செகண்ட் என்ன நடக்குதே தெரியல. ஆனா அப்படி இருக்கும் போதே நம்ம இவ்வளவு போராட்டம் பண்றோம்.
ம்
ஏன்னா இப்ப பண்றதும் அதுதான், இதை உருவாக்குனதும் அதுதான்.
ம்
அதுக்கு இப்ப என்ன சொல்ற, அதான் பேசினே இருக்குது இப்போ.
ம்
இங்கதான் இந்த விஷயமே அதுல இதை உருவாக்குனதே அதுதான், பேசுறதே அதுதான், அந்த நிகழ்வுமே அதுதான்.
ம் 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 ம்
ஆனா இதுக்கு தனக்குத்தானே வச்சுற ஒரே ஒரு செக்குன்னா அந்த வலி ஒண்ணுதான். அதையும் நினைத்துட்டு நவுத்திட்டு இருந்தா படம் முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
என்ன பண்ணுவோம்னு நமக்கே தெரியாது உண்மையிலே.
ம்
சும்மா நினைக்கிறதுல வெடிக்கும் அப்படியே.
ம்
அந்த ஒரு விஷயத்துலதான் நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுக்குது. அதனாலதான் அது ஒண்ணுதான் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய குடை. ஆனா அது குடையா நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா நீ தான் அனைத்துமாங்கிறத உணர்ந்துடலாம் கட்டாயம்.
ம் ம்.
ஆமா,
கண்டிப்பா ஐயா. அப்புறம் நீங்க வந்து அந்த பஞ்சபூதத்துல வந்து அந்த பஞ்சபூதங்களும் வந்து முக்தி அடையணும், பிறவி பெரு
எல்லாமே தான்.
அப்படி அடையணும்ன்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. தண்ணி வந்து எல்லாமே தண்ணியா இருந்தாலும் அந்த தண்ணியே பேசிக்குதுன்ற மாதிரி ஒரு வீடியோ சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து தண்ணி வந்து குடிக்கிற தண்ணியாவும் இருக்குது, சாக்கடையில இருக்கும்போது நான் சாக்கடையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
ஒரு தண்ணி வந்து நான் வந்து உப்பா இருக்கிறேன்னு சொல்லுது. ஒரு தண்ணி வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தண்ணியும் தண்ணியும் வந்து இயங்குது.
ம்
நெருப்பு கூட வந்து அந்த மாதிரி நான் வந்து ஏன் நான் வந்து இதுவா இருக்க கூடாதா, யாகத்தினுடைய நெருப்பா இருக்க கூடாதா, ஜோதி நெருப்பா இருக்க கூடாதா, நான் பணத்தை எரிக்கிற நெருப்பா இருக்கிறேனே அப்படி அதுவும் இயங்குது அப்படின்னு அது ஒவ்வொரு வார்த்தையும், அதாவது ஒரு காத்து கூட அது ப்ரெஷர் பண்றீங்க, நீங்க பம்புல வச்சு அடிக்கும் போது அது ப்ரெஷர் கொடுத்து அது வலியை உண்டாக்குறீங்க, அப்படி அந்த காற்றும் யோசிக்குது அப்படின்னு அந்த பஞ்சபூதத்தை பத்தியும் சொன்னீங்க.
ம் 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 ம்
அந்த மண்ணு கூட சொன்னீங்க, நான் சேரா இருக்கிறேன், நான் சிமெண்டா இருக்கிறேன், நான் இங்க இணைக்கிறேன் அப்படி அது ஒவ்வொரு அந்த பஞ்சபூதங்களும் பேசுது அப்படின்றத நான் உணர்ந்திருக்கேன்.
ம் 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 ம்
அந்த பஞ்சபூதத்திலையும் அதில் உள்ள வேரியேஷன் எல்லாம் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றத சொல்லிருந்த போது அது ரொம்ப ஆழமா பிரிச்சு பிரிச்சு நல்லா பேசியிருந்தீங்க ஐயா.
ம்
ரொம்ப சிறப்பா இருந்தது அந்த அந்த காணொலி நல்லா இருந்தது.
எனக்கு இதெல்லாம் ஒரு உணர்வு கட்டாயம். ஏன் நான் சொன்னேன் அனைத்துமே நானே தாங்கிறேன்.
ம்
அதை நான் உணர்ந்ததுனால தான் எல்லாத்தையும் போக முடியும் என்னால.
ம்
அந்த உணர்வோட நான் கலந்ததுனால ஒரு வண்டி இப்ப நான் வந்துட்டு முக்கியமா அதுக்கோசம் தான். இப்ப உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களால அந்த கருணையை செய்ய முடியும். உயிர்கள் இல்லாத நாள் வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் உயிர்கள் எண்ணிக்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு ஜட பொருள் தான் நிற்கும். இப்பயே நீ ஜட பொருளோட உயிர் உயிரை அதுக்கு அது உயிர் இருக்குதுன்னு கையப்பான ஒரு வார்த்தையை நான் பேசி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா அடுத்த வர ஜென்ரேஷன் இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த கருணையை இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பாக்குறது இல்லைன்னா முடியாது. உண்மைதானே? நான் ஜட பொருள் உயிருக்குதுன்னு சொன்னேன். ஒரு வண்டி ஒரு வாகனம் போனா ரோட்ல அந்த வாகனம் எப்படி இழுத்துன்னு போகுதுன்னு பாருங்க நீங்க. அவன் ஆக்சிலேட்டர் போட்டு கீரை போட்டு மெரிச்சான்னா அந்த வயிற்றை வயிற்றுன்னு போகும். அது அது வலி இருக்காங்க உங்க யாருக்கும் தெரியல. அது உள்ளுக்குள்ள ஒரு அணு கூட்டு வெடிச்சு தான் அந்த ஃபயர் உருவாகி அது இழுக்கணும். அது அப்பதான் போகும். எப்படி ஒரு மாட்டு வண்டியிலே ஒரு ஜாட்டியை வச்சு அடிச்சா ஒரு மாட்டு வண்டி இழுத்துன்னு போகும், அதே கதை தான் அது. ஆனா உங்களை பத்தி அது ஜாட்டி அடிக்கும் போது தெரிஞ்சிச்சு, மாடு அடிக்கிறா வலிக்குது பாருன்னு ஒருத்த ஒரு பத்து பேர்ல ரெண்டு பேரா சொல்லுவான். ஆனா இதை பார்த்தா ஒருத்த கூட சொல்ல மாட்டீங்க இன்னைக்கு கண்டக்ட். ஆனா இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வெளியே போட்டோம்னா கரெக்டா இதை பத்தி பேச ஆரம்பிப்போம். ஆனா ஏற்கனவே வந்திருக்குது, வந்தா கூட இன்னைக்கு அதை லைவா இவ்வளவு ஆப்டா பேசினா தான் இன்னைக்கு அது வெளியே போகும். ஏன்னா நம்ம வந்து இப்ப ரொம்ப டெக்னாலஜில போயிருக்கிறோம், எதை பத்தி யாரை பத்தி எந்த சிந்தனை எல்லாம் போயிருக்கிறோம். இந்த சமயத்துல இப்போ ஜட பொருளுக்கும் உயிருக்குது வலிக்கும்னு இப்ப பேசுறது பெரிய விஷயம். இங்க எல்லா பேச நம்ம வந்து பைத்தியக்காரன் சிரிப்பான். ஆனா இன்னைக்கு இதை ஆமான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்றது அறிவுல முன்னாடி நிக்குது. ஆமா அதுவும் சொல்லிட்டு ஆமா தான் அதுக்குள்ள பெயின் இருக்குதுன்னு. எதுக்கு எல்லாத்துக்குமே இவ்வளவு வெயிட் தான் இழுக்கணும், இவ்வளவு கெப்பாசிட்டி எதுக்கு இருக்குது? காரணம் என்ன? அதுக்குள்ள இருக்கிற தன்மை உடஞ்சிடும். அது அதோட தன்மை போயிடும். அப்ப அது ஒருத்தன் தன்மை நொறுங்குன்னா அது இறக்கும்னு அர்த்தம். அப்ப அது ஒரு பொருள் உயிரா இருக்கிறதுனால அந்த கட்டமைப்பு தான் உயிர். அந்த கட்டமைப்பு தாண்டிச்சுன்னா அது இறக்கும். அப்ப அதுக்குள்ள வலி இருக்குன்றது தான் உண்மை. நான் சொன்னேன் வலின்றது எல்லாத்துக்குமே உண்டு. நீ மனிதனுக்கு மட்டுமோ ஜீவராசிக்கு மட்டுமோ மரம் செடிக்கு மட்டுமோ மட்டும் கிடையாது. இங்க எல்லாத்துக்குமே பெயின் இருக்கும். எல்லாமே மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்குள்ளதான் இருக்குது. அப்ப எல்லாத்தையும் மாற்றத்துக்குள்ள இருந்த பயணம் தான் எல்லாத்துக்குமே பெயின் இருக்கும். அது எல்லாமே சேர்ந்தா தேகத்துக்கு மனித தேகமா. அது எதுக்கோசம்? இது அனைத்தையுமே அதுவே மாத்திக்கிறதுக்கோசம் அதுவா எடுத்துக்கிட்டா அந்த தேகம். அந்த தேகத்தை தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நமக்கு அதுவே புரியல. பஞ்சபூதத்தின் ஒரு கட்டமைப்பு தான் இந்த உடல். அந்த பஞ்சபூதத்திலிருந்து வரதான் நம்ம சாப்பிட்டுக்கிறோம். அந்த பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த பஞ்சபூதத்தை இது எல்லாத்தையும் பண்ணிருக்குது. அந்த பஞ்சபூதமே இது எல்லாமே இருக்குது. இந்த பஞ்சபூதம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குன்னா அப்ப பாத்துங்க. அப்ப இறைவன்றது யாரா இருக்குது? இந்த உடல் கொண்ட நம்மளா தான் இருக்கிறோம். நமக்கு நம்மளே தீர்வு சொல்லிட்டு அந்த தேகம் கட்சிக்குது. இதுக்கு தனியா இறைவன் தீர்வு சொல்லுவான்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. இறைவன்றது நீ தான், அதுதான் இந்த உடலா இருக்குது. நீ இதுக்கு தீர்வு சொல்ல முடியும். தீர்வு சொல்லணும்தான் எல்லாமே இயங்குது. அது எதேன்னு சொன்னாலும் இங்க எல்லாமே அதுக்கோசமா இயங்குது. அந்த தீர்வுன்றது இந்த உலகத்தின் இயக்கம் நின்று இங்க அனைத்துமே சிற்றாற்றல் அனைத்தும் பேராற்றலா இணைந்து நித்தியமான பேரின்பத்துல எல்லாரும் ஒடுங்கணும். அதுதான் இதுக்கு முடிவு. அது இல்லைன்னா நீ திருப்பி திருப்பி ஒரு பயணம், ஒரு வழி, ஒரு வேதனை போய்கிட்டே தான் இருக்கும். இது கட்டாயம் இந்த நிகழ்வு. அது நம்ம இப்பயே நம்ம அதை புரிஞ்சு நம்ம அந்த வார்த்தை எக்ஸ்பிளைன் பண்ணா போதும். இப்ப நீங்க சொல்லலாம் தானே, ஆமாயா இது எல்லாமே இந்த உலக இயக்கம் நிக்கிட்டோம், இதுல எந்த என்ன பிரோஜனம் இருக்குது நீங்க பாருங்களேன். என்ன நன்மை ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன், போஜனமே விஷயத்தை ஏன் நம்ம தம் கட்டணும்?
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லைங்க. ம்.
அந்த இதை போஜனமே கண்டுபிடிச்சிட்டேன்னா அப்ப அது புரோஜனமான விஷயம் அது செய்யணும்னு தோணும்.
ம். ம்.
எனக்கு ஒண்ணும் தேவை, நித்தியமே என்னோட இன்பம் தான், என்னோட என்னோட இயல்பே நித்தியமான இன்பம் தான்.
ம்.
நான் இன்பத்துக்குள்ளேயே போகணும்.
ம்.
நான் இதான் எனக்கு தேவை.
ம்.
அந்த நித்தியமான இன்பம்ன்றது, அந்த நித்தியம்ன்றது நீ தான் முழுமையா இருக்கும்.
ம். ம்.
அந்த முழுமையா நித்தியமாக மாறணும். இந்த விண்ணப்பத்தை நம்ம வைக்கலாம். நம்ம எவ்வளவு விண்ணப்பம் வைக்கிறோம், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நோய் நொடி வரக்கூடாது, அது வரக்கூடாதுன்றோம்.
ம்.
நிச்சயமே முடிவு பண்ணிட்டோம். முழுசுக்கு என்ன அதை வச்சிருந்தோம்.
ம். ஐயா ஒரு இதுங்க ஐயா, இப்ப அமைதி என்றால் என்னங்க ஐயா? அன்பு என்றால் என்னங்க ஐயா?
ஐயா, அமைதி என்பதும் அன்பு என்பதும் ரெண்டு ஒண்ணுதாயா? இது வேற அது வேற கிடையாதுயா.
ஆ.
நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன், அன்புக்கும் அமைதிக்கும் என்ன இருக்குது?
சரிங்க ஐயா. ம்.
அன்பு எதுவும் பண்ணாது, அமைதி எதுவும் பண்ணாது.
ம்.
புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
அன்பு எதுவும் பண்ணாது, எதுவும் பண்ணாதுன்னு யாரையும் காயப்போட்டா டிஸ்டர்ப் பண்ணாது.
ம். ம்.
அமைதியும் எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்காது. சத்தம் தான் மெயின்.
ம்.
அதுக்கு சத்தத்துல உருவானதான் உலகம்.
ம்.
அமைதியான சத்தம் வராது.
ம்.
சத்தம் வரலன்னா எதுவுமே ஏக்கம் இருக்காது. அன்பு வந்தா இந்த சலசலப்பு எதுவுமே இல்லாத அமைதியாயிடும்.
ம். ம். ம்.
ரெண்டுமே ஒரே பொருள் தான்.
ம். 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 ஐயா இப்ப அ- அன்பே சிவம்னு சொல்றாங்க இல்லைங்களா ஐயா?
சரி சரி.
ஆ, அ- அறிந்தது சிவம், அளந்தது அன்பு அப்படின்றாங்க.
ம்,
அது அ- அ- அது என்னங்க ஐயா சொல்ல வராங்க? சிவம்னா என்ன, அன்புனா என்ன, எப்படி அது சொல்ல வராங்க ஐயா?
ஒண்ணு இல்லையா, சிவம்ன்றதும் அன்பு. இப்ப இதான் சொன்னேன், என்ன சொன்னா என்ன சொல்லுவாங்க, அது அன்பே சிவம்.
அன்பே சிவம்னு சொல்லுவாங்க ஐயா.
ஒண்ணு ரெண்டு வேற
அ- அதாங்க ஐயா, இது வந்து அவர் இந்த திருமூலர் வந்து ஒரு கவிதையாவே சொல்லியிருக்காருங்க ஐயா. சொல்லட்டுங்களா ஐயா?
சொல்லுங்க.
அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அறிவிலார். ம், அறியல. ம் ம் அமைந்திருந்தாரு. அததான் இப்ப நான் சொன்ன அந்த ஒண்ணுக்கு இப்ப நான் சொன்னல, எது செஞ்சாலும் நான் எனக்கானதுன்னு, அதுக்கான விளக்கம் இதுதான்.
ம். ம். ம்.
எதுவுமே நான் யாருக்கும் செய்யல, நான் எல்லாம் எனக்கு தான் செய்யறேன்.
ம்.
இதுதான் அதுக்கான விளக்கம். வேற ஒண்ணுமே கிடையாது அது.
ம். ம்.
ஏன்னா நீங்க சிவன்னு சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படுது.
ம்.
அன்புன்றது தான் சிவம்.
ம்.
நீங்க சிவன்னு சொன்ன உடனே ஒரு உருவத்தை தேடுறோம் நம்ம எல்லாரும், உண்மைதானே?
ம். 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 ஆ, இப்போ- இப்போ பக்தியில இருக்கவங்க தோ- தோ- இது பண்ணுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி சிவம் என்பது அஹ், உருவமற்றது. நீங்க சொல்ற மாதிரி உருவமற்றது, அது எல்லாமே அதுக்குள்ள அடங்கிறது தானங்க ஐயா. சிவன் சொல்லும் போது
ஆமா, சிவன்றது அல்ல. சிவம்னா அன்பு, சிவம்னா அறிவு, சிவம்னா உணர்வு, சிவம்னா ஜீவன்.
ஆமா. ஆ, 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 அற்புதங்க ஐயா. ம்.
அததான் சிவத்தை குறிக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க இவங்க சிவன்றத சிவலிங்கம், சிவபெருமான் அந்த மாதிரி குறிச்சிருந்தாலும் இவங்க எதுக்கோசம் வச்சாங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு இப்படி புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை.
ம். ம். ம்.
அது யாரு சொன்னாலும் அவருக்கு புரியும், மற்ற பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ம். ம்.
அதுக்கு ஒரு உருவத்தையா வச்சு இப்ப கூட பாருங்களேன், நீங்க எவ்வளவுதான் நீ எவ்வளவுதான் மனிதன் பேசினாலும் ஒரு சிலையோட காலில் போய் எல்லாரும் விழுவான், ஒரு மனிதனோட காலில் போய் யாரும் வர மாட்டான்.
ம். ம். ஆமாங்க.
இதுக்கு ஒரு காரணம் இது என்ன தெரியுங்களா?
ம்.
மனிதனை வந்து எப்போ வேணா அவன் குணம் மாறும், அவன் மனம் மாறும், ஏதோ ஒண்ணு பண்ணுவான். ஆனா அந்த சிலை அதை பண்ணாது. அது அவனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அது என்ன பண்ணாது, அது இவனுக்கு பெருசா நன்மையும் பண்ணாது, இவனுக்கு பெருசா தீமையும் பண்ணாது, அது ரெண்டுத்தையும் பண்ணாது அது. அதனால அதை நம்புறான். ஆனா ஒரு மனிதன் கிட்ட இவன் அந்த நம்பிக்கை வர்றது இவங்க தடுக்க போறது. ஏன்னா இது எப்ப வேணா மாறா தப்பா பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா மனிதன் அதை பண்ண மாட்டான். அது எப்படி அந்த கல்லோ அதே போலதான் இவனோட தன்மைன்றது இவனுக்கு தெரியல, அது இவனுக்கும் தெரியல. பிறர்கிட்ட உயிராம பாருங்க, அவங்க மேல இவனுக்கு அந்த நம்பிக்கையும் வரல. இங்க ஒரே விஷயம் பாருங்க, இங்க யாருக்கு யாரும் கெடுதல் பண்ண முடியாதுங்கய்யா. உண்மையில சொல்றாங்க, இங்க கெடுதல் பண்றேன்னு நினைக்கிறீங்க, நீ கெடுதல் எல்லாம் பண்ணல, அவனுக்கான வேலையை செஞ்சு அவனை மாற்றத்துக்கு கொண்டு போற, நீ அதை செஞ்சு நீ ஒரு மாற்றத்துக்குள்ள போற. இதுதான் நடக்கும், வேற ஒண்ணுமே நடக்காது. சுத்தி சுத்தி தான் நடக்கும். ஆனா இது நன்மையிலே இருக்கும். இது நடக்கிறது எந்த பயனும் கிடையாது. ஆனா மாற்றத்தை நோக்கி ஒரு பயணத்துக்குள்ள இது போய்கிட்டே இருக்கும். Day by day day by day ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் தாண்டினே இருக்கும். அது எந்த குறைபாடும் வராது. அது உண்மையிலே அதான் ட்ரூ. நீங்க இன்னைக்கு ஒரு பாம்பு போட்டு ஒரு உலகத்தையே அழிச்சாலும் இதுதான் கரெக்ட். நீங்க ஏன் அழிக்கிறானா, மாற்றத்துக்கு போக போகுது. நீ மனிதனா இருந்தாலும் வலிக்குதுன்ற ஒரு ஜனத்துல கேட்டா வலிக்கல நீ தான் சொல்ற, அது வலிக்கலன்னு உனக்கு தெரியல, உண்மைதானே? அதுவும் அதே கத்து கத்துது. ஒரு பூமி அதே கத்து கத்தோம், ஒரு பிளானட்டா அதே கத்து கத்தோம். அது உங்களுக்கு யாருக்கும் தெரியல. நீங்க உங்க மேல போட்டதா கத்துறீங்க. நீ ஆமா, நீ உன் மேல போட்டா கத்துற. இதே நீ எல்லாத்து மேலயும் போடும்போது நீ கத்துவேன்னா இங்க நல்ல இந்த நிகழ்வெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இதை போடாத இருக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாக்கணும் உங்களுக்கு என்ன வரும். அதுக்கு தான் இந்த தேகத்தை கொடுத்து இந்த தேகத்துல நடக்கிற நிகழ்வை நீ புரிஞ்சு நீ இந்த வார்த்தையை எக்ஸ்பிளைன் பண்ணணும்ன்றது தான் அங்க உண்மை. அதனாலதான் இந்த ஒரு கல்லோ கட்டையோ நீ சொல்ற அந்த பாறையிலோ எரிக்கல்லோ உருவாக்கிட்டு தான் இந்த தேகமே. காத்தோ நெருப்போ பஞ்சபூதங்களும் சேர்ந்து இந்த உடலை எதுக்கு உருவாக்கிச்சுன்னா இதுகிட்ட அந்த பெயினை புரிஞ்சுக்க தெரியல இதுக்கு. யாரு இப்ப காத்துக்கு காத்து அத்தை மேல இருக்கிற பெயினை புரிய தெரியல, நெருப்புக்கு இன்னொரு பொருளுக்கு இருக்கிற பெயினை புரிஞ்சுக்க தெரியல, ஒரு வெளிக்கு அந்த வெளியோட பெயினை புரிஞ்சுக்க தெரியல, ஒரு பூமிக்கு இன்னொரு பூமியோட பெயினை புரிஞ்சுக்க தெரியல. இது புரிஞ்சுக்க தெரியாதனால தான் இதுல இருந்து ஒரு கூறு, இதுல இருந்து ஒரு கூறு, இதுல இருந்து ஒரு கூறு எடுத்து உடலா மாத்திச்சு அது. இப்ப மொத்த கூறு சேர்ந்தா உடலா இருக்குது நம்ம கிட்ட. இதான் சொல்றேன், அண்டமே பிண்டம் ஒண்ணுன்றது வந்து அண்டத்துல உள்ள அனைத்துமே இந்த பிண்டத்துல அடக்கமாகுது. இந்த பிண்டம் தான் இங்க லோன் படுது. இந்த பிண்டத்தை டிஸ்டர்ப் பண்றது, இந்த பிண்டத்தை காயப்படுறது, கஷ்டப்படுறது இந்த அண்டமே பண்ணுது. எதெல்லாம் இது கட்டமைப்பா இருக்குதோ அதுவே தான் இதை டிஸ்டர்ப் பண்ணுது. உண்மைதானே?
ஆமாங்க ஐயா, கரெக்ட்.
வேற எதுவுமே கிடையாது. இதுதான் அதை டிஸ்டர்ப் பண்ணுது. எதுக்கோசம் டிஸ்டர்ப் பண்ணுது? இது வேணான்றது அது சொல்லுது, ஆனா அதுக்கு அது தெரியல. எது எதெல்லாம் இதை உருவாக்கிச்சோ அதுக்கு அது வேணாம்னு நினைக்குது. ஆனா அது எப்படி வேணாம்னு சொல்ல தெரியல. ஏன்னா அது வேணாம்னு நீ சொல்லணும்னா உங்ககிட்ட ஒரு பேரறிவு வரணும், பேரறிவு வரணும் உங்ககிட்ட அன்பு வரணும். அன்பு வரணும்னா உங்ககிட்ட வலிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு துன்பத்தை ஏற்படுத்திக்கணும், அப்பதான் உங்ககிட்ட அன்பு வரும். அது வலி இல்லை. அதனாலதான் நினைச்சு ஒரு நெருப்புல இருந்தும் காத்துல இருந்தும் பூமியில இருந்தும் ஸ்பேஸ்ல இருந்தும் எல்லாத்தையும் எடுத்து உருளை உருவாக்கிச்சு அது. இதுதான் இங்க நடந்த மாற்றமே. இப்போ எதுக்கு நடக்குது இது? இதுக்கோசம் நடந்தது இது. இங்க மாறிக்கணும். அதான் சொன்னேன், இயற்கை தன்னைத்தானே மாத்திக்கிறதுக்கோசம் எடுத்துதான் இந்த மனித தேகம். நீங்க அந்த இயற்கைன்றதும் நீங்க அந்த சராசரன்றதும் மொத்தமா சேர்ந்து ஒரு பொருள். அந்த பொருள் மாத்திக்கிறதுக்கு இறைவன் சொன்னா யார்தான் சொல்ற? இறைவன் தனியா எனக்கு எது கை காட்டு? நீ கை காட்டல யாருமே.
ம்.
நீ இறைவன் எது கை காட்டுறீங்க? கேலக்ஸி, ஸ்டார்ஸ், பால்வெளி, அதுக்கப்புறம் என்ன எல்லாத்தையும் சேர்த்து இறைவன் கை காட்டுறீங்க. அப்படியே கை காட்டுறீங்க. இல்ல வேணா பொருளுக்குதான், வேற எந்த பொருளும் கிடையாது.
ஆமாங்கய்யா. அ அவ்வளவுதாங்கய்யா.
இவ்வளவுதான். இந்த எல்லா பொருளும் வெளிப்பட்ட ஒரு பொருள் தான் பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதத்தில் வெளிப்பட்டது தான் ஜீவராசி, இந்த பூமி எல்லாமே. இந்த பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான் இந்த பூமியா இருக்குது. இந்த பூமி மேல பஞ்சபூதத்தை அடக்கி வச்ச ஒரு பொருளா தான் மனித தேகம் இருக்குது.
ஆமா.
புரியுதுங்களா? இது எதுக்கு நடக்குது? அதுவே அதை சரி பண்ணிக்கிறதுதான் சொன்ன இறைவனால அது முடியாது. இறைவன்றது நீ தான், அதுதான் இங்க பறந்து விரிஞ்சிருக்குது.
ம்.
அதனால அது முடியாதனாலதான் ஒரு ஒரு பொருள் இருந்து ஒரு கூரை எடுத்து அதுவே ஒரு உடலை உருவாக்கி அதுக்கு வழி எது கொடுத்து அதுவே குத்துருக்குது.
ம்.
எதுக்கோசம் என்ன நீ மாத்திக்கணுன்றதுக்கோசம்.
ம். ம்.
நீ எல்லாம் மாத்திக்க மாட்ட. அது அதுவாவே அதுவே இருக்குது, அதை குத்துறது அதுவே இருக்குது. இது ரொம்ப விஷயம் புரியுதா இப்ப நான் சொல்றது?
ம். புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
ஆமா, இது நம்ம குத்துறதும் அதுதான், அதுவும் இருக்கிறது அதுதான்.
ம். ம்.
இது இது எல்லாமே நமக்கு ஒரு உணர்வு இருக்குது. இது ஏன் நடக்குது ஒரு கேள்வி நீ கேட்கணும்.
ம். ம்.
இந்த கேள்வி நீ கேட்கும் போதுதான், அப்ப இந்த கேள்வி கேட்கும் போது இந்த வலி துன்பம் எதுக்கு நீ கேள்வி கேட்டு இதுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய அறிவு உன்கிட்ட வரும்.
ம். ம்.
இல்ல முன்னாடி சொல்ல மாட்டீங்க. உன்னை நான் காத்தா விட்டேன், உன்னை வெளியா விட்டேன், ஸ்பேஸா விட்டேன், பூமியா விட்டேன், ஒன்னும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. அது அப்படியே கன்வே பண்ணி கன்வே பண்ணி இன்னைக்கு ஜட பொருளா உயிர் பொருளா வந்தாச்சு.
ம்.
இன்னைக்கு நீ அந்த வார்த்தையை சொல்லலைன்னா ஒரு ஜீவராசியா இருந்தா சொல்ல முடியல.
ம்.
இன்னைக்கு மனித தேகமா வந்துட்டோம். இன்னைக்கு நீ அதை சொல்லாம இருந்தனா இன்னைக்கு கருணை.
ம். ம்.
அதனாலதான் உனக்கு வலி அதிகமாகி அந்த வலியின் நிமித்தமா கருணை வருது. கருணை வரும்போது உன்னோட ஆரம்பத்துல இது எப்படி கருவானதோ அந்த கருவோட மூலம் தான் கருணை. அந்த கருணை உங்ககிட்ட பிறக்கணும், உங்ககிட்ட வலி வரணும்.
ம்.
அந்த வலியை இந்த உடலாவும் அதுவே இருக்குது. இந்த உடலை குத்தக்கூடிய, உடலை கிழிக்கக்கூடியது, உடலை வலியை கொடுக்கக்கூடியது அதுவா தான் இருக்குது. நீ சொல்ற கோபம், கருவம், ஆணவம், காத்தோட வலி, பிற நம்மளை திட்டுறது, காயை பார்த்து ஒரு நசுக்குன்னு அடி, இந்த வலி எல்லாமே அதே ஜடப்பொருளை ஜடப்பொருளை வலிக்க வைக்குது.
ம். ம்.
ஒரு மழை பெஞ்சு நம்மளை வலிக்க வைக்குது, அதிகமான காத்தடிச்சு நம்மளை வலிக்க வைக்குது, சூடு போட்டு பட்டு எல்லாமே அது பொருள் தான் உருவாக்குது. ஆனா அதே தான் அதை வலிக்க வைக்குது.
ம்.
எதுக்கோசம் அந்த வலி அது தெரியாதனால்தான் அதுவா இந்த உடல் எடுத்துக்கின்னு தன்னைத்தானே வலியை ஏற்படுத்திக்கின்னு இந்த தீர்வு சொல்றதுக்கோசம் இந்த தேகமே கிடைச்சது நம்மளுக்கு. அதனாலதான் சொல்லுகிறேன், இந்த தேகத்தை கிடைச்சதே நம்மளுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கோசம் தேகம் கிடைச்சிருக்குது.
ம்.
நீங்க நினைக்கிறப்ப நம்மள மாற்றம் பண்ணி போட்டு இந்த முழுவதுக்குமே மாற்றம் தரணுன்றதுக்கோசம் இந்த எல்லாமே பாடுபடுது.
ம். ம்.
மொத்த பொருளும் பாடுபடுது, நம்மள பால்ட்டாவும் ஆகுது.
ம்.
காரணம் மொத்த பொருளாவும் அதுதான் இந்த உடலா இருக்குது, நம்மள பால்ட்டு பண்ற பொருளும் அதான் தான் இருக்குது.
ம்.
இதெல்லாம் எதுக்கு நடக்குது? தனக்கு தானே தீர்வு சொல்லிக்கிறதுக்கோசம் நடக்குது. நான் அதனால தான் சொன்னேன், இங்க நம்ம தான் தீர்வு கொடுக்க முடியும்.
புரியுது.
அதுக்கு தான் மனித தேகம். ஆக சிறந்த மனித தேகம் சொல்றதுக்கு காரணம் நீ மாற்றம் அடைஞ்சு போறதுக்கு, இங்க முழுவதுக்கும் மாற்றம் கொடுக்கறதுக்கு தான் நம்ம தேகம் கிடைச்சு. நம்ம மாறுறதுக்கு வரல, இங்க முழுவதுக்கும் மாற்றம் பண்ண வந்து நமக்கு தெரியும்.
ம். சரிங்க.
இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
ம்.
அந்த கருணை மிகுதியாகி போய் நம்ம எல்லாரும் எங்களுக்கு வேண்டாம், இது வேண்டாம், இந்த ஸ்டாப் ஆகட்டும், இந்த ஏக்கம் நிக்கட்டும், இங்க எல்லாருக்கும் வழி இருக்குது அப்படின்ற எண்ணத்தை நீங்க உச்சரிச்சீங்கன்னா கட்டாயம் இது நடக்கும்.
ஆமாங்கய்யா.
எல்லாரும் அந்த இதுல இருந்து நீ புறப்பட்டு மொத்தமே அதுவாக மாறிடும்.
ம்.
அதுவாக மாறும்போது தான் நம்மளுக்கு தீர்வு, இல்லைன்னா தீர்வு கிடையாது இல்லையா?
சரி. கண்டிப்பாங்க.
இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
நிக்கணுன்றீங்க.
ஆமா, மொத்தமே அந்த நிக்கிறோம்னா இது மொத்தமே லவ்வா மாறிடணும், மொத்தமே அன்பா மாறிடணும்.
அது நிக்கணும். ம்.
அன்பா மாறிட்ட நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க என்ன கேட்டீங்க?
ம்.
அன்புன்னு ஒண்ணு கேட்டீங்க, அப்புறம் வேற என்ன கேட்டீங்க?
அமைதி கேட்டேன்.
அமைதின்னு கேட்டீங்க. அதுதான் அது.
ம். ஐயா இன்னொன்னு சொல்றாங்க, இப்ப ஞானிகள் வந்து பேசும்போது வந்து அந்த காலத்துல வந்து நம்ம திருமூலர் வந்து அன்பே சிவம்னு சொன்னாரு.
ம்
அதுக்கு அடுத்தது வந்து தாயுமானவர் சாமி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து அறிவே தான் தெய்வம் என்றார் ஆஹ் அப்படி சொல்றாங்க.
சரி சரி
நம்ம வள்ளலார் வந்து அன்பும் கருணையும் தான் தெய்வம் அப்படின்றாரு.
ஆமா ம் ஒண்ணுமே சொல்லலையா, எல்லாரும் ஒண்ணுதான் சொல்றாங்க.
இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு ஸ்டேட்மெண்ட் பண்ணும்போது
நீங்க ஏன் ஒண்ணு ஒண்ணுதான் சொல்றாங்க ஐயா.
எல்லாருமே ஒண்ணு, அப்ப எல்லாமே எல்லாமே சேர்ந்தது.
நீங்க அறிவுன்றது, ஆமா அறிவுன்றது, அன்புன்றது, அமைதின்றது எல்லாம் ஒண்ணுதான்.
ம். ம்.
நீங்க நீங்க ஏன் பிரிக்க, ஏன் பிரிச்சு பிரிச்சு பார்க்க முடியுது உங்களை? எனக்கு தெரியல எனக்கு இது.
இல்லைங்கய்யா, நான் அதாவது உங்ககிட்ட கேட்கலாம் இல்லைங்களா ஐயா, அதனால என்னங்கய்யா?
நீங்க கேளுங்க, சொல்லுங்க, சிம்பிளா சொல்றேன். நீங்களே பாருங்களேன், அன்புக்குள்ள அமைதி இருக்கும், உண்மைதானே? அமைதிக்குள்ள அறிவு இருக்கும், அவ்வளவுதானே.
ஆமாங்கய்யா. இருந்தாலும் ஒரு அதாவது இப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து நீங்க உங்க வழியா சொல்லும் போது அது எல்லாருக்கும் கிடைக்கும் இல்ல, சேருது இல்லையா, அதுக்காக தாங்க ஐயா.
அதனால சரி கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இல்ல இல்ல சும்மா சொல்றேன், ஏன்னா சிம்பிள் வேர்டு தானே அது. மூணுமே பாருங்களேன், ஒரே பொருளை தான் குறிக்குது, உண்மைதானே?
ம் ம் ஆமாங்க ஐயா.
அன்பு, அமைதி, அறிவு மூணுமே ஒரு என்ன, ஒரு சும்மா போன ஒரு அறிவா இருக்கிறவன் அமைதியா இருப்பான், அன்பா இருப்பான். இருப்பானா இருக்க மாட்டானா? அன்பா இருக்கிறவன் அமைதியா இருப்பான், அறிவா இருப்பான்.
கண்டிப்பாங்க ஐயா.
நீங்க மூணுத்தையும் போட்டு பாருங்க, இப்படி போட்டா மூணு ஒரே பொருளை தான் சுத்திட்டே இருக்கும், அது மாறவே மாறாது.
ஆமாங்க, கரெக்டுங்க ஐயா.
ஆமா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ.
ஆமா, ஏன்னா நிறைய பேருக்கு அந்த சந்தேகம்லாம் இருக்குங்க ஐயா. அறிவுதான் தெய்வன்றவங்களும் இருப்பாங்க, அமைதிதான் தெய்வன்றவங்க இருப்பாங்க, ஒரு சிலர் அன்புதான் தெய்வம், அன்பும் கருணையும் தான் தெய்வம்னுவாங்க.
சரி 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 சரி. இல்ல நான் நீங்க கேட்கறது அப்படின்னு சொல்றேன். சரி, ஆஹ் இங்கதான் பிரச்சனை. இங்க எல்லாமே அதுதான் தான் சொல்லணும்.
ஆஹ் ஆஹ்
இங்க அதான் மூலமே. நீ எது எப்ப எல்லாத்தையும் சேர்த்தா சொல்லணும், ஒன்னை பிரிச்சு சொல்லவே கூடாது. பிரிச்சாதான் பிரச்சனை. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு ஒண்ணு சேர்க்கிறியோ அதுதான் ஒருமை உண்டாக்கும், அதுதான் ஒண்ணு கொடுக்கும்.
உம்
அதனாலதான் சொன்னேன், நீங்க நான் சொன்னா கர்வம்னு சொன்னீங்கன்னா அது நாம ஆயிடும்.
கண்டிப்பாங்க ஐயா. ம்
நாம ஆனா திருப்பி கும்பல் தான் இருக்கும்.
ம்
நீ நானும் சொன்னாதான் ஒண்ணு சொல்ல ஒரு உள்ள வரும், ஒருமை வரும்.
ம் ம்
அந்த ஒருமைன்றது உன் அடர்த்தியை குறைக்கும். அது நீ நாமுன்னு சொன்னா அடர்த்தி ஆயிடும், நீ நானும் சொன்னா அடர்த்தி குறையும்.
ம் ம்
அடர்த்தி குறையும்.
சூப்பர் ஐயா.
ஆமா, அடர்த்தி குறைஞ்சிச்சுன்னா தான் நீ ஒன்னஸை புரிஞ்சுக்க முடியும். ஒன்னஸை புரிஞ்சு அனைத்து நான்றது நீ உணர முடியும். உணர்ந்தா உன்னோட சொல்லு இங்க உலகத்தையே மாத்தும், இந்த அன்னத்தை அந்த சராசரத்தையே மாத்தும், உன்னால புரிஞ்சுக்க முடியும். அப்ப உன்னோட உச்சரிப்பு இந்த உலகத்தின் ஏக்கம் நீ நிக்கணும்னு நினைச்சா கட்டாயம் நிற்கும். இந்த அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கணும், கட்டாயம் கிடைக்கும், இதுல சந்தேகமே வேண்டாம்.
நீங்க அடிக்கடி கண்டிப்பாங்க ஐயா. ஐயா நான் இந்த உங்ககிட்ட ஏற்கனவே நான் அதை சொல்லியிருந்தேனுங்க ஐயா. நீங்க இப்ப அடிக்கடி அந்த சராசரம் சரம்னு சொல்றதுனால எனக்கு மறுபடியும் ஞாபகம் வந்துடுச்சுங்க ஐயா.
ம்
நான் டெய்லி வந்து அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ்க வளமுடன் டெய்லி சொல்லிட்டு இருக்கேங்க ஐயா.
ம் ம் ஜீவராசி எதை குறிக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் ஜீவராசிகள்னா நான் என்னுடைய உணர்வுக்கு தோணுனது வந்து ஆஹ் அதாவது அதாவது பாக்டீரியாவில இருந்து ஆறு அறிவு மனிதர்கள் வரைக்கும் அப்படின்னு நான் நினைச்சு சொல்றேன்.
ஆமா. ம் ஓகேவா? அதுதான் நீங்க அந்த எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும் எல்லாத்தையுமே.
அதுல இன்னொரு வார்த்தை கூட எனக்கு தோணுச்சுங்க ஐயா, அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ்களுமுடன்றது ஒரு சிலருக்கு சொல்லலாம்.
ம் ம்
ஒரு சிலருக்கு அண்ட சராசரத்தில் உள்ள ஜட ஜீவராசிகள் அனைத்தும் வாழ்களுமுடன் சொல்லலாம் அப்படின்னு கூட தோணுச்சுங்க ஐயா.
ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் தான், நீ ஜீவராசின்னு சொன்ன பாத்தியா, நீ ஜீவராசி சொன்னது ஓகே, ஆனா எல்லாமே ஜீவராசியா தான் இருக்குது நீங்க நினைச்சா முடிஞ்சு போச்சு, அதான் நீங்க மிஸ் பண்றீங்க.
ம். ம். ஆ- ஆமாங்க ஐயா.
ஆமா, காத்து ஜீவராசி தான், நெருப்பும் ஜீவராசி தான், உண்மைதான்.
ம். ம்.
ஐயா எல்லாமே ஜீவிக்குதியா இங்க?
ஆமாங்க ஐயா.
இங்க எல்லாமே காத்து ஜீவிக்குது, பூமி ஜீவிக்குது, தண்ணி ஜீவிக்குது.
ம்.
இதுல இல்ல சந்தேகம் இருக்குதா?
ம்.
எம்டி ஸ்பேஸ் இருக்குதுல்ல, அது ஜீவிக்குது.
இல்லவே இல்லைங்க. ஆ, ஆமாங்க.
அப்புறம் என்ன இருக்குது? எல்லாமே நீங்க சொன்னது சரிதான். நான் சொன்ன மாதிரி ஐயா நீங்க எல்லாமே ஜீவிக்குது, எல்லாமே ஜீவராசியா எனக்கு தெரியுது.
ம்.
நான் சொன்னா முடிஞ்சு போச்சு. அது எதை காட்டாலும் அது ஜீவராசி தான், அதுவும் ஜீவிக்குது தான், நீயும் ஜீவிக்கிற, நீ ஜீவிக்கிறல்ல, உனக்குள்ளதான் இது எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
அப்ப எல்லாமே ஜீவிக்குது தானே. இங்க எல்லாமே ஜீவராசி தான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஆமாங்க ஐயா. ம். ம். இது அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லலாங்களா ஐயா?
சொல்ல தாராளமா சொல்லுங்க, அது என்ன இருக்குது? நான் சொல்றேன் இந்த இந்த தன்மையை சொல்றேன்.
ம்.
ஜீவிக்குன்னு சொல்ற ஒரே விஷயம் முடிஞ்சு போச்சு, திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணவே தேவையில்ல. நீ ஜீவிக்கிறது சொன்ன ஒண்ணு கல்லும் ஜீவிக்கிறது உண்மைதான்.
ம். ம்.
நீங்க இந்த ஒண்ணு உங்களுக்கு வந்துடணுன்ற நான், நீங்க திருப்பி பிரிச்சு போக கூடாது.
ம். ம்.
ஜீவராசினா ஒண்ணுதான். அந்த ஜீவராசி அனைத்து ஜீவனும் ஜீவராசி தான், மனிதனும் ஜீவராசி தான், மரம் செடி கொடியும் ஜீவராசி தான், நீ பாக்குற கல்லும் கட்டையும் ஜீவராசி தான், இங்க காத்தும் ஜீவராசி தான், நெருப்பும் ஜீவராசி தான், தண்ணியும் ஜீவராசி தான், ஸ்பேஸும் ஜீவராசி தான், பூமியும் ஜீவராசி தான்.
ம். ம். ம்.
இங்கதான் அது உண்மைதான், அதை சந்தேகமே படாதீங்க.
ம். ம்.